கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு. இவளுக்கு மூணு பேர் மட்டும் போவாம இங்க கிடந்து என்ன செய்தாளுக? ஏதோ ரகசியம் பேசுவாளுகளோ. சரி, இன்னைக்கு எப்படியாட்டி இவளுக்கு பேசுறத பூரா ஒட்டு கேட்டு ராணிய கிட்ட போய் சொல்லி கொடுத்துறணும். சொல்லி கொடுத்தாதான் அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்க முடியும். அப்பந்தான் நல்ல சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு சம்பளத்தை ஏத்தி தருவாங்க. அதனால இன்னைக்கு இவளுக்கு பேசுறத ஒரு வார்த்தை விடாம கேட்டுட்டு போயிடணும்.
மாலாக்கா, நம்ம திட்டத்தை சொல்லட்டா? நீங்க வீட்டுல பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கும்போது நான் ஃபோன் அடிச்சேன்ல, உங்க அத்தை குறுக்க வந்துட்டாங்களே.
அடியே ஆமாட்டி, அதுக்கு தானே இங்க வந்து தனியா உட்காந்துருக்கோம். எல்லாரும் போற வரைக்கும் காத்து கடந்து இப்பதான் பேச முடியுது. எல்லாரும் இன்னும் போல. அங்க பாருங்க, ராதாக்கா அங்க நின்னு நம்மள தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க பேசுறதை இப்படி ஒட்டு கேட்கறதுக்கு பதிலா தூக்கு மாட்டி தொங்கலாம். வெக்கம் மானம் சூடு சோரண ஒண்ணு இல்ல போல. யாரையோ சொல்லுதாளுக போல, நம்மளுக்கு என்ன? ராதா, யாரையோ சொல்லல, உன்னைய தான் சொல்லுதேன். என்னது ஒட்டு கேட்டேன்னு என்னைய சொன்ன? நான் எதுக்குமா நீங்க பேசுறத ஒட்டு கேட்க போறேன்? இவளுக்கு பெரிய கலெக்டர், ராணுவ ரகசியம் பேசிக்கிட்டு இருக்காளுக. நாங்க எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு பக்கத்து நாட்டுல போய் சொல்லி கொடுத்துட்டோம். நம்மள சொல்ல வந்துட்டாளுக.
ராணுவ ரகசியத்தை ஒட்டு கேட்டவனை கூட படக்குன்னு பிடிச்சி ஜெயிலில் போட்டுடலாம். உங்களை மாதிரி ஒரு நாலு ஆளுக்கு ஊருக்குள்ள கடந்துக்கிட்டு ஊரையே உருப்பட விடாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏமா, நான்லாம் நீங்க பேசுறத ஒட்டு கேட்க ஒண்ணும் வரலம்மா. எனக்கு எதுக்கு ஊர் வம்பு? நான் இந்த டேபிள தூக்கிட்டு போக வந்தேன். ராணி அக்கா தலையில வச்சு டேபிள தூக்கிட்டு வானாங்க, அதுக்கு தான் வந்தேன்.
அதானே பார்த்தேன், டேபிளை தூக்கவா வந்தீங்க? சரி, தூக்கிட்டு போங்க.
ராதாக்கா, எடுபடி வேலை நல்லா பாக்கீங்க. டேபிள் நல்லா தூக்குவீங்க போல. எங்க வீட்லயும் நிறைய டேபிள் கிடக்கு. இங்க இருந்து அங்கேயும் அங்க இருந்து இங்கேயும் தூக்கி தூக்கி வைக்க வாரீங்களா? ஏட்டி சிம்ரன் குதிரவாளு, என்னைய பார்த்து எடுபடி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயே, உன் குதிரவாளை நறுக்கிட்டு விட்டுருவேன் பாத்துக்கோ. என்னைய பார்த்தா எடுபடி மாதிரியே தெரியுது. நான் வந்து தலைவிக்கு அசிஸ்டன்ட், பிஏ வேலை பார்க்க. எடுபடிலாம் ஒண்ணும் கிடையாது. டேபிள தூக்கிட்டு தெருவுல நடந்து போனா எடுபடி வேலை பார்க்கன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு தூரம் நீங்க சொன்ன பிறகு நான் எப்படி டேபிள தூக்கிட்டு போவேன்? இந்த டேபிள ராணி அக்காவே தூக்கிக்கிட்டும், நான் சும்மா போறேன். அப்படி போய் பழகு. மூணு பேர் பேசுறத வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. டேபிள தூக்க வரல நீ. ஆக மொத்தத்துல நாங்க பேசுறது ஒட்டு கேட்க தானே வந்தே. சீ, உங்ககிட்ட எல்லாம் மனுஷி பேசுவாளா? நான் போறேன். மனுஷங்க பேச மாட்டாங்க ராதாக்கா, ஆனா நீங்க பேசலாம்.
போய் வா மருமகளே, நீ அப்படியே ஓடி போயிரு.
இவளுகளா ஒரு நாளைக்கு மாட்டாமையா போயிருவாளுக. அன்னைக்கு வச்சுக்கிட்டேன் கச்சேரிய. கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா.
உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்னா யூத்தாக மாறுவான் தாத்தா.
யாரு, நம்ம பொக்கவாய் தாத்தாவா?
மாலாக்கா, ராதாக்கா போயிட்டாங்களன்னு ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. பிறகு பேசுவோம். எங்கனையும் நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க போறாங்க.
ஆ போயிட்டாட்டி, ரோட்டை தாண்டி போயிட்டா. தைரியமா பேசலாம்.
ஏக்கா, இந்த கோழி முருகன் இருக்காருல்லக்கா, அவர் என்ன செய்யணும்னு நல்ல திட்டம் போட்டு வச்சுட்டேன்.
திட்டம் திட்டம் சொல்லுதே, என்ன திட்டம் சொல்லவே மாட்டேங்கியே.
அதை சொல்லத்தானே இங்கே உட்காந்துருக்கோம். இருங்க சொல்லுதேன். நம்ம ஊர்ல ஒரு 400 வருட பழமையான பேய் பங்களா இருக்குல்ல?
ஆமாடி, அது பயங்கரமான பங்களாவாச்சே. 9 மணிக்கு மேல அந்த பக்கம் யாரும் போக முடியாதுல்ல. எங்க வீட்டுக்கார கூட ஒரு தடவை சந்திரமுகி பேய் வந்து உயிரை வாங்குனுச்சே, நீ தான் குணசேகரன் என் கூட வான்னு. எம்மா என் வீட்டுல கிடந்துச்சு பேய்க்கு நான் சோறெல்லாம் பொங்கி போட்டேன்னு தெரியுமாட்டி. லட்சுமி அக்கா மாமனாரா கூட ஒரு தடவை பேய் பிடிச்சிட்டுல.
ஆ, அலெக்சன் பிடிச்சதில்ல சந்திரமுகி பேய். ஆ, அந்த பேய் பங்களா தான் இப்போ வந்து நம்மளுக்கு உதவி செய்ய போகுது.
ஏட்டி என்னட்டி சொல்லுத, அந்த பங்களா நம்மளுக்கு உதவி செய்ய போதா?
ஆமாக்கா, அந்த பங்களா தான் உதவி செய்ய போகுது. நம்ம கோழி முருகன் இருக்காருல்ல, அவர் நைஸா பேசி கவுத்து கொண்டு போய் அந்த பங்களாக்குள்ள போட்டு வந்துட்டா என்ன?
ஐயோ பாவம், பேய் அவரை தின்றும்.
ஏட்டி, அந்த பேயெல்லாம் ஒன்றும் செய்யாது. அது அடிக்கத்தான் செய்யும். நாலு அடி அடிக்கும், இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிக்கும், அவ்வளோதான் செய்யும். நாலு மிரட்டு மிரட்டி பயம் காட்டி விடும். சந்திரமுகி குணசேகரன் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கிடக்கும். அந்த மனுஷன் அதை பார்த்தே பயந்து ஓடிடுவாரு.
ஏட்டி நெட்டச்சி, நீ இப்படி ஒரு ஐடியாவை கொடுக்க, சிம்ரன் சொன்ன மாதிரி அந்த பேய் அவரை கொன்னுட்டுன்னா என்ன செய்ய? கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம் டி.
எக்கா, நம்ம என்ன அப்படியே விட்டுற போறோம்? அவரை வீட்டுக்குள்ள அனுப்பிட்டு நம்ம நைஸா ஒளிஞ்சிருந்து பார்ப்போம்க்கா. எங்க எங்க போறாரு, பேய் அவர் என்னெல்லாம் செய்யுது, மிரட்டுதா உருட்டுதா என்னன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்ப்போம்.
அட கடவுளே, எனக்கு பயமா இருக்கு. நானும் பேய் வீட்டுக்கு வரமாட்டேன். ஏற்கனவே ஒரு தடவை வந்து அது பேயின்னு கூட தெரியாம அதுகிட்ட போய் நான் ரத்த ஜூஸ் கொடு சிக்கனை கொடுன்னு வாங்கி தின்னுட்டுல வந்தேன். இன்னொரு தடவை போனா அது என்னைய கொல்லும்.
ஏட்டி, பேய் என்ன உன் மூஞ்ச மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு இருக்க போதாக்கும்? அதெல்லாம் அது அன்னைக்கே மறந்துருக்கும். நம்ம எப்படியும் ஒளிஞ்சு தானே போக போகிறோம். நம்ம நேர பேய் முன்னாலேயே போய் நிற்க போகிறோம். கதவுக்கு பின்னாடி சோத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்று தான் போக போகிறோம். பேய் அவரை என்ன செய்யுது, மிரட்டுதா உருட்டுதா, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா?
ஏட்டி நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு என்னமோ பயமா இருக்கு டி. மறுபடியும் போய் பேய் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிடுவோமோன்னு இருக்கு.
மாலாக்கா, அப்பனா ஒரு நல்ல ஐடியா இருக்கு, ஒன்று செய்யுவோம். நீங்கள் ராத்திரி வரும்போது மேக்கப் எல்லாம் போடாம வாங்க.
ஏன்டி மேக்கப் இல்லாம வர சொல்லுதே?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு மாலாக்கா. மேக்கப் போடாம வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேய் உங்களை பார்த்தோன்னு பயந்து தெரிச்சு அடிச்சு ஓடிரும். ஓடிட்டுனா நம்ம கொஞ்சம் தைரியமா இருக்கலாம் பாத்தீங்களா?
<laughs> Super super super.
மாலாக்கா, கோச்சுக்கிட்டாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். சரியா? நீங்க மேக்கப் போட்டாலும் போடலைனாலும் நீங்க தான் நம்ம ஊர் அழகி. நம்ம என்ன செய்ய போறோம்னா, இப்போ அந்த ஆளை கூட்டிட்டு போய் எப்படியாவது கொண்டு பேசி கவுத்தி அந்த வீட்டுக்குள்ள அனுப்பி விட்டுட்டு வந்துடணும். அவ்வளோதான் நம்ம வேலை.
சரி, நீ சொன்ன மாதிரியே பேய் அவரை மிரட்டி உருட்டி விட்டுறதுன்னு வச்சுக்கோ, கொல்லாம விட்டுறதுன்னே வச்சுக்கிடுவோம். ஆனா பேய் அவரை பிடிச்சிட்டுனா என்ன செய்ய? அவர் நம்மளெல்லாம் வந்து தூக்கி போட்டு மிதிப்பாரு.
அப்படியே ஒருவேளை அவரை பேய் பிடிச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், ராதாக்கா தான் உங்க பொண்டாட்டி, நல்லா உங்களுக்கு சோறு கறி ஆக்கி போடுவாங்க, 3 வேளையும் கோழிக்கறி தருவாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துடுவோம்.
ஐ, இது நல்ல ஐடியாவா இருக்கு.
எல்லாரும் நம்மள மாதிரியே தைரியமான ஆளா இருக்க மாட்டாங்க. நம்மள எத்தனை தடவை பேய் வீட்டுக்குள்ள போயிட்டு பத்திரமா திரும்பி வந்திருக்கோம். ஆனா அந்த ஆளை பார்த்தா ஒரு பயந்த ஆள் மாதிரி தான் இருக்காரு. பேயை பார்த்த உடனே மயங்கி உளுந்துருவாரா? நம்ம அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டுருவோம். அவர் காலையில் எந்திரிச்சோடனே துண்டை காணும் துணியை காணும்னு ஊரை காலி பண்ணி ஓடிடுவாரு.
கேட்டி மயக்கத்தோட தூக்கிட்டு போய் வீட்டுல போட்டோம்னு வச்சுக்கோயேன், எங்க அத்தை என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்பாங்க, விசாரிப்பாங்கல்ல. அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல?
எங்கேயோ போயிட்டு வந்திருக்காரு, ரோட்டில் மயங்கி கிடந்தாரு, நாங்கள் தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டோம்னு சொல்லிடுவோம். சரியா? அவர் தான் காலையில் எந்திரிச்சோன்னு ஓடிடுவார்ல, அதனால நம்ம ஒன்றும் சொல்லி சமாளிக்க தேவைப்படாது.
அப்படியா சொல்ற? சரி, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. என்ன செய்ய, எப்படியாவது அந்த ஆளை வீட்டை விட்டு விரட்டி தானே ஆகணும். அவரே போவாருன்னு நினைச்சா போக மாட்டாரு. அவர் இங்கேயே டேரா போட்டுருவாரு போல. யார் அவருக்கு சோத்தை பொங்கி போட்டுட்டு ரசத்தை தின்னுட்டு கிடக்க, அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. எப்படியும் அவரை விரட்டி தான் ஆகணும். சரி, நீ சொன்ன திட்டமே சரிதான், அதைப்படியே செஞ்சிருவோம். ஐ ஜாலி, கோழி முருகன் அங்கெல்லாம் வீட்டை விட்டு விரட்டினதுக்கு அப்புறம் நான் வந்து ஆண்டி கையால சாப்பிடுவேன். வீட்டுல சாப்பிடாம வெளியவே சாப்பிட்டுட்டு கிடக்க வேண்டியிருக்கு.
சரி, இடத்த காலி பண்ணுவோமா? நம்ம பேசுனதை யாரும் ஒட்டு கேட்கல.
இல்ல இல்ல, யாரும் ஒட்டு கேட்கல. நான் அந்த பக்கம் தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். ராதா அப்பதே வீட்டுக்கு போயிட்டா.
சரி மாலாக்கா, நானும் சிம்ரனும் எங்கள் வீட்டுக்கு போகிறோம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்க. போயிட்டு நைட்டு ஒரு 8:30க்கெல்லாம் அவரை கூட்டு வந்துருங்க. 9 மணிக்கு நம்ம உள்ளே போகணும்ல, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 9 மணிக்கு பேய் வர ஆரம்பிச்சிரும். அதனால நீங்கள் 8:30க்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக இருக்கும். வந்துருங்க என்ன.
ஆ சரி டி, எப்படியாவது அவரை பேசி சமாளிச்சு 8:30க்கெல்லாம் கூட்டு வந்துருதேன். நீங்க வந்துருங்க 8:30க்கு. சரி கிளம்புவோமா? வயிறு ரொம்ப பசிக்கு, சோறு வேணும்.
வாட்டி எங்கள் மாமியார் ஏதாவது சோறு பொங்கி வச்சிருப்பாங்க, போய் சாப்பிடுவோம். எனக்கும் ரொம்ப பசிக்கத்தான் செய்யுது. முதல்ல சோத்தை வயிற்றுல போட்டாதான் அடுத்து கண்ணு தெரியும்.
எனக்கும் பசிக்கத்தான் செய்யுது. வீட்டுக்கு போனா ரசமும் ஊறுகாயும் தான் தருவாங்க. இன்னைக்கு என்னமோ ஊறுகாய் வேண்டாம், துவையல் அரைச்சு வைக்க மருமகளே அப்படின்னாங்க. சரி பாப்போம், போய் இன்னைக்கு மத்தியானம் மட்டும் சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான்.
சரி, ரொம்ப நேரம் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது, வாங்க போவோம்.
ஏமா மாலா, எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்க ராத்திரி போல?
எல்லாம் ஒரு நல்ல விஷயமா தான் சித்தப்பா.
என்னம்மா நல்ல விஷயம்? தலை போற விஷயம். வீட்டுல அக்கா நல்ல சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கு, சுட சுட இட்லியும் கறி குழம்பும். போய் சாப்பிடலான்னு பார்த்தா நீ இங்க கூட்டு வந்துட்ட. எனக்கு ரொம்ப வயிறு வேற பசிக்குமா.
சாப்பிட தான் கூட்டு வந்திருக்கேன் சித்தப்பா.
என்னம்மா சொல்லுத, சாப்பிடவா கூட்டு வந்த? இங்க யார் சாப்பாடு போட போறா?
இருங்க சித்தப்பா, இப்ப வருவாங்க.
ஏமா என்னம்மா, இங்க யாரும்மா வர போறா இந்த ராத்திரி நேரத்துல?
சித்தப்பா என்ன நை நைன்னு இருக்கீரு, கொஞ்ச நேரம் இருங்களேன், இப்ப வருவாங்கன்னு சொல்லுதல்ல, அதுக்குள்ள என்ன?
சரிம்மா சரி இருக்கேன், நீ சொல்லிட்டல, வேற என்ன?
மாலாக்கா பரவாயில்லையே, சொன்ன நேரத்துக்கு பார்ட்டியை கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களே.
ஏம்மா மாலா, இந்த வளர்ந்த பிள்ளை என்ன பார்ட்டிங்கு? இங்க எதுவும் பார்ட்டி வைக்க போறாங்களோ?
ஆமா சித்தப்பா, பார்ட்டி தான் நடக்க போகுது. ஏட்டி நெட்டச்சி, எங்களை வர சொல்லிட்டு நீங்க ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க? நாங்க எவ்வளவு நேரமா காத்து கிடக்கோம் தெரியுமா? சொன்ன சொன்ன நேரத்துக்கு வர தெரியாதா?
ஏக்கா, இன்னைக்கு மகளிர் குழு கூட்டம் முடிஞ்ச உடனே சிம்ரன் நேரம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டால. எங்கள் அத்தை நல்லா நண்டு குழம்பு வச்சு கொடுத்தாங்கக்கா. நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குனவ இப்போ தான் எந்திரிச்சா. அதனால நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அவள் எந்திரிச்ச உடனே கூட்டு வந்தேன்.
ஏட்டி சிம்ரன், பாத்தியா என்னைய விட்டுட்டு நீ மட்டும் நண்டு குழம்பு சாப்பிட்டு வந்திருக்க.
அட போங்க மாலாக்கா, எனக்கே காணவே இல்லை, அவங்க கொஞ்சோண்டு வச்சிருக்காங்க. சரி சரி, போன போது விடுங்க, எல்லாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே, நாளையில இருந்து பாத்துக்கிடலாம். வந்த வேலையை ஆரம்பிங்க.
இம்மா பார்ட்டி நடக்க போகுதுன்னு சொன்னேன், இப்ப என்னடானா வேலையை ஆரம்பிக்கணுங்க. இன்னைக்கு ஒரு நாள் தாங்க, என்ன நடக்க போகுதுங்க?
மஞ்ச தாத்தா, அண்ணா ஒரு வீடு தெரியுது பாத்தீங்களா?
ஆமாமா, நல்லா தெரியுது. பெரிய பங்களா கணக்கா இருக்கு, நிறைய லைட் போட்டிருக்காங்க.
ஆ, அந்த வீடு தான் தாத்தா. அந்த வீடு வந்து எங்கள் ஊர்லேயே ஒரு ஸ்பெஷல் வீடு பார்த்துக்கோங்க. யாரை கேட்டாலும் தெரியும். இந்த வீட்டில் வந்து 24 மணி நேரமும் கோழிக்கறி விருந்து நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே நாட்டுக்கோழி தான். எல்லாமே அவங்க பின்னாடி கோழி பண்ண வச்சு வளர்க்காங்க. அதுலேருந்து கோழி எடுத்து தினம் விருந்து சமைச்சு 24 மணி நேரமும் கறி விருந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்களை சாப்பிட கூட்டு வந்தோம்.
அட என்னம்மா சொல்லுதீங்க, 24 மணி நேரமும் கோழிக்கறி விருந்து நடக்கா?
ஆமா கோழி முருகன் அங்கிள்.
ஏமா ஏமா இவ்வளவு லேட்டா சொல்லுதீங்க? இந்த விஷயத்த முதல்ல சொல்லிருக்கலாம்ல. சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஊர்ல இருக்கிற என் வீட்டை காலி பண்ணிட்டு இங்க வந்து பக்கத்துல ஒரு குடிசையை போட்டுட்டு உட்காந்து 24 மணி நேரம் கோழிக்கறி தின்னுட்டு கிடந்திருப்பேன்ல.
எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் கூடி வரணும்ல மஞ்ச தாத்தா. இப்போ என்ன செய்ய? நாங்கள் வந்து நீங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் திம்பிங்கன்னு பார்த்தோம். நீங்கள் தான் ஒரு நாளைக்கு ஒரு முழு கோழியை முழுங்குதீங்களே. அப்படின்னா வீட்டில் செஞ்சு போட்டால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகாதுல்ல. அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். இங்கன்னா அவங்க கணக்கு பார்க்க மாட்டாங்க பார்த்தீங்களா? நல்லா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் நல்ல இஷ்டத்துக்கு தின்னுக்கிட்டே இருக்கலாம். அதனால தான் வந்து இந்த வீட்டு ஆட்களை பார்த்து சொல்லி விட்டுட்டோம்னா நீங்கள் தினம் சாப்பிட்டுக்கிடுவீங்கல்ல, அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தோம்.
அப்படியாம்மா, ரொம்ப நல்லதா போச்சுமா. எங்க அக்காவுக்கு ஒரு வேலை மிச்சம். நான் தினம் இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிடுதேன்.
சரி, அப்பந்தான் நேரம் ஆயிட்டுல, உள்ள போய் சாப்பிட வேண்டியதானே.
ஏம்மா மாலா, அந்த வீடு எனக்கு புதுசு பாத்தியா? அந்த வீட்டு ஆளுக்கு யாரையும் எனக்கு தெரியாதுல்ல. நீ ஒரு நாளைக்கு மட்டும் வந்து சொல்லி விட்டுட்டு போமா, நாளையில இருந்து நானே பாத்துக்கிடுதேன்.
சித்தப்பா, உள்ள போறதுக்கு டோக்கன் வாங்கணும் சித்தப்பா. காலையிலே சொல்லி வச்சு உங்களுக்கு மட்டும்தான் ஒரு டோக்கன் கிடைச்சதா? எங்களுக்கெல்லாம் கிடைக்கல பாத்துக்கோங்க. அதனால ஒரு டோக்கன் தான் இருக்கு, நீங்க மட்டும் போய் சாப்பிட்டு வாங்க, சரியா?
அப்படியாம்மா, உங்களுக்கெல்லாம் டோக்கன் கிடைக்கலையோ? சரி, எனக்கு அது கிடைச்சதே. வாசல் வரைக்கும் வந்து என்னை வழி அனுப்பி விட்டுட்டு வரீங்களாமா? நான் உள்ள போய் சாப்பிட்டு வரேன்.
போகிறது பேய் வீட்டுக்கு, இதில் வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்ப வேற ஆள் வரணுமாக்கும். சரி வாங்க எல்லாரும் போவோம்.
சரி சித்தப்பா, நீங்க ரொம்ப ஆசைப்படுதீங்கல்ல, அதனால வாரேன். வாசல் வரைக்கும் வந்து உங்களை விட்டுட்டு டாட்டா காட்டிட்டு நான் வந்துருது என்ன?
ஆ சரிம்மா, எல்லாரும் வாங்க போவோம். ஏம்மா, சாப்பாடு எப்படி வாழையில போட்டு போடுவாங்களா இல்லைன்னா தட்டுல போடுவாங்களா?
ஆ, உங்க தலையில நல்லா போடுவாங்க.
ஏம்மா குதிரவால் போட்ட பாப்பா, நீ என்ன அப்பப்ப ஏதாவது உளறிக்கிட்டு இருக்க? என்ன சொல்லுத, ஒன்னும் புரியலையே.
சித்தப்பா, தட்டுல சாப்பாடு போட்டா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு தினம் தட்டை கழுவிட்டே கிடக்கணும் பாத்தீங்களா? அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அதனால வாழை இலை போட்டு தான் சாப்பாடு போடுவாங்க. அவங்க நிறைய வாழை தோட்டம் வச்சிருக்காங்க, அதனால இலை போட்டுருவாங்க. நல்ல பெரிய முழு இலையா போட்டு அந்த இலை நிறையிற வரைக்கும் சோறு, கறி, பிரியாணி எல்லாம் வச்சிருவாங்க. நீங்க நல்லா சாப்பிட வேண்டியதான், உங்களுக்கு சாப்பிட தான் வயிற்றுல இடம் காணாது.
ஏம்மா, யாரை பார்த்து சாப்பிட முடியாதுன்னு நான்லாம் வேட்டி அவுத்து விட்டேன்னு வச்சுக்கோயேன், சாப்பிடறதுக்கு வயிற்றுல ஏகப்பட்ட இடம் இருக்கும். நல்ல வயிறு பூரா தொப்பை தான், நிறைய பெருசா தொப்பையை வளர்த்து வச்சிருக்கேன். அதனால என்னால நிறைய சோறு சாப்பிட முடியும். அவங்களுக்கு தான் சோறு போட்டு கட்டுப்படி ஆகாது. எங்க அக்காட்ட சொல்லிருந்தேன், நான் சாப்பிட்டுட்டு காலையில தான் வருவேன்னு. நல்ல விடிய விடிய உட்காந்து சாப்பிட போறேன்.
ஆ சரி சித்தப்பா, நீங்க வரமாட்டீங்கன்னு சொல்லியிருந்தேன்.
சரி சரி, வள வளன்னு பேசிக்கிட்டே நிற்காதீங்க. மணி எத்தனை தெரியுமா? 8:50 ஆயிட்டு. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. மாலாக்கா, 9 மணிக்கு என்ன ஆகும்னு தெரியும்ல?
ஏம்மா வளர்ந்த பாப்பா, 9 மணிக்கு மேல என்னம்மா ஆகும்? நீ என்ன சொல்லுத?
9 மணிக்கு மேல இந்த இடத்துல ஒரு ஈ காக்கா கூட அலையாது. இந்த ஊர்ல இருக்கிற பச்சை பிள்ளைக்கு கூட அது தெரியும். 9 மணிக்கெல்லாம் இந்த ஊர்ல பேய் வர ஆரம்பிச்சிரும். இங்க இடம் பூரம் பேயாதான் கிடக்கும். அதனால யாருமே வரமாட்டாங்க. அதை சொன்ன இந்த ஆளு பயப்பட ஆரம்பிச்சிருவாரு. அதனால அதெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படியாவது கொண்டு இந்த ஆள் அந்த வீட்டுக்குள்ள தள்ளிட்டு ஓடிடணும். அப்பந்தான் நம்ம நிம்மதியா சோறு திங்க முடியும்.
சரி சரி வாங்க, நடைய கட்டுங்க.
ஏம்மா ஒற்றைக்குச்சி, இந்த 9 மணிக்கு மேலன்னு என்னமோ சொன்னியே, அது என்னதுமா?
அது ஒன்றும் இல்லை மஞ்ச தாத்தா, இந்த வீட்டில் 9 மணிக்கு கரெக்டாக விருந்து ஆரம்பிச்சிருவாங்க. பிறகு போக போக பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் காலி ஆயிரும். ஏன்னா கூட்டம் நிறைஞ்சு வழியும் பார்த்தீங்களா, எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்களா. இலை காணாமல் போயிட்டுனா பிறகு உங்களுக்கு சோறு கையில் தான் தருவாங்க. அது சாப்பிட கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்கு தான் நாங்கள் சீக்கிரம் போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இல்லம்மா இல்லம்மா, நான் சீக்கிரம் போயிருந்தேன். இலை போட்டு சாப்பிட்டாதான் நல்ல வசதியா சாப்பிட முடியும். நான் போய் இலையிலே சாப்பிடுதேன். எனக்கு இலை ரொம்ப முக்கியமா.
அப்பம் சத்தம் கட்டாம விறுவிறுன்னு போங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, பேசாம போறேன். நான் பேசவே மாட்டேன் சரியா? வாசல் வரைக்கும் வாங்க. எனக்கு இவ்வளவு நல்லது செய்றீங்களே, உங்களுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்?
நீங்க உள்ள போறதே எங்களுக்கு பெரிய நல்லதுதான் அங்கிள்.
இந்த பிள்ளை மட்டும் அப்பப்போ புரியாத மாதிரியே பேசுது. என்னம்மா இது, வீட்டு வாசல்ல நல்ல சீரியல் லைட் எல்லாம் போட்டு ஜிகு ஜிகுன்னு வச்சிருக்காங்க.
ஆமா, 24 மணி நேரமும் சாப்பாடு பந்தி நடந்துகிட்டே இருக்கு. பிறகு சாப்பிட வர்ற ஆளுக்கு இருட்டா இருந்தா எப்படி வருவாங்க? அதுக்கு தான் நல்ல லைட்டு போட்டு அழகா வச்சிருக்காங்க.
அட கடவுளே, என்னதான் காசு இருந்தாலும் இப்படியே செய்வாங்க. பூசணிக்காய் பூரா வம்பாக்கி வெட்டி வெட்டி வெளியில போட்டு வச்சிருக்காங்க.
என்ன செய்ய சித்தப்பா, இவங்க பெரிய பணக்காரங்க பாத்தீங்களா? வீடு எப்படி மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதனால காசை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. வீட்டுக்கு பின்னால பெரிய தோட்டம் வச்சிருக்காங்களா, அதுல இருந்து பறிச்சு கொண்டு வந்து அழகுக்காக இப்படி வெட்டி வச்சிருக்காங்க.
நான் தான் உள்ள போறேன் இல்லம்மா, உள்ள போய் சத்தம் போடுது என்ன? பூசணிக்காய் பூரா இப்படி வெட்டி வம்பாக்கி போட்டிருக்கீங்க, வேண்டாம்னு என்கிட்ட தாங்க, நான் வீட்டுல கொண்டு போய் கூட்டு வச்சு திங்கன்னு சொல்லுதேன்.
ஆ சரி சித்தப்பா, உள்ள போய் சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அள்ளிட்டு போய் தின்னுங்க என்ன.
சரிம்மா, உங்களுக்கு கூட டோக்கன் வாங்காம எனக்காக வரிசையில காத்து கடந்து ஒரே ஒரு டோக்கனை மட்டும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து என்னை வாசல் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா.
என்ன சித்தப்பா, இதுக்கு போய் நன்றி சொல்லிட்டு கிடக்கீங்க? இது எங்க கடமையாச்சே.
சரிம்மா, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வெளியே போற இருட்டா கிடக்கு, இங்க லைட் எரியுது, அதனால எனக்கு பிரச்சனை இல்ல. நீங்க இருட்டுக்குள்ள போகணும்ல, பார்த்து போங்கன்னு அக்காட்ட சொல்லிருங்க. ராத்திரி சாப்பிட நான் வரமாட்டேன்னு. வேணா இன்னைக்கு எனக்கு வச்சதெல்லாம் நீங்க தின்னுக்கோங்க, நான் இங்க நல்லா சாப்பிட்டுக்கிடுதேன். நான் காலையில தான் வருவேன்னு அக்காட்ட சொல்லிருன்னு.
ஆ சரி அங்கிள், நீங்க இனிமே வரவே மாட்டீங்கன்னு ஆண்டிட்ட போய் சொல்லிருந்தோம்.
ஏமா அந்த பிள்ளை என்னம்மா சொன்னுச்சு? ஒன்னும் கேட்கல.
கேட்க கூடாதுன்னு தானே மெதுவா சொன்னேன் அங்கிள்.
ஐயோ பாவமே, இந்த பிள்ளை வாய் போற ஓட்டையில இருக்கு, பல்லையே காணும். பல்லு இருக்கிற இடம் பூரா சும்மா கிடக்கு. என்னம்மா செஞ்ச? சின்ன பிள்ளையிலேயே நிறைய முட்டாய் திம்பியோ, பல்லு சூத்தையாயி எல்லாம் கொட்டி போயிட்டோ. பாவமா இருக்குமா உன்னைய பார்த்தா. இன்னும் கல்யாணம் கூட முடியல, அதுக்குள்ள இப்படி பல்லெல்லாம் கொட்டிட்டே உன்னையெல்லாம் எவன் கட்டுவான்?
எனக்கு அது வாயில பல்லுதான் இல்ல அங்கிள். உங்களுக்கு உடம்புல உயிர் இருக்குமான்னு தெரியலையே அங்கிள்.
ஏமா குதிரவால் பாப்பா, நீ பேசுறது ஒண்ணு எனக்கு புரியல. இருந்தாலும் நீ ரொம்ப கவலை எல்லாம் படாத, என்ன பல்லே இல்லையேன்னு கவலைப்படாத. எல்லாத்தையும் அங்கிள் பாத்துக்கிடுதேன். காலையில வந்த உடனே உன்னை ஒரு ஆஸ்பத்திரி கூட்டு போறேன். எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தர் டாக்டரா இருக்கான், அவன்கிட்ட சொல்லி உன் பல்ல பூரா சிமெண்ட் வச்சு ஒட்டி விட்டுற சொல்லுது என்ன. நல்லா ஒட்டுன பிறகு அதுக்கப்புறம் மாமாவே உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கேன், சரியா? நீ கவலைப்படாதம்மா, நம்பிக்கை விட்டுறாத, என்ன வருத்தப்படாம இரு. மாமா காலையில வந்துருதேன்.
ஆ சரி அங்கிள்.
மாலாமா, நெட்ட பாப்பா, போயிட்டு வரட்டா?
ஆ சரி சித்தப்பா, கடைசி உங்க மூஞ்ச ஒரு தடவை நல்லா பாத்துக்கிட்டேன். சரி போயிட்டு வாங்க, விருந்து முடிஞ்சிட போகுது.
ஆமாமா, நமக்கு சோறு தான் முக்கியம். பிறகு லேட்டா போனா காலி ஆயிரும். நான் போயிட்டு வரேன் என்ன?
வந்தோண்டா பேய் வீட்டுக்கு, சித்தப்பாவை கொண்டு தள்ளி விட்டாச்சு.
400 வருஷ பேய் வீட்டுல இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்க போறாரு.
நாளைக்கு ஊரை விட்டு ஓட போறாரு. ரசம் சோறுக்கு டாட்டா காட்டுவோம். ஜாலியோ ஜிம்கானா.
ஏம்மா, வீட்டுல யாரு? ஏம்மா, இந்த வீட்டுல பூனை வளர்க்காங்க போல. என்ன கொடூரமா இருக்கு பூனையை பார்க்க. கண்ணு மஞ்சள் கலர்ல லைட் எரியற மாதிரி இருக்கு. பூனை கரு கருன்னு இருக்கு. இதான் கத்துச்சு போல. இந்த வீட்டுல காசோட அருமை யாருக்கு தெரியுது? எல்லா பொருளையும் வம்பாக்கி போடுதாங்க. இப்படி பூசணிக்காயை அங்கங்க வெட்டி வெட்டி நாசமாக்கி வச்சிருக்காங்க. கெட்டு போய் நாத்த அடுக்கி அதுக்குள்ள இருந்து எட்டுக்கால் பூச்சி வேற வருது. காசு அருமை தெரியுதா? இந்த வீட்டு ஓனரமா எங்க இருக்கு? பார்த்து அது பிடிச்சி நாலு திட்டு திட்டுனாதான் நம்மளுக்கு நிம்மதியா இருக்கும். அப்பதான் இன்னும் பொருள் எல்லாம் வம்பாக்க மாட்டாங்க. வெளியெல்லாம் நல்ல ஜெகஜோதியா சீரியல் லைட் எல்லாம் போட்டு நல்லா பளிச்சுன்னு வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒரு சத்தத்தையும் காணுமே. எந்த இடத்துல சோறு போடுவாங்க? சரி, அங்கிட்டாம போய் பார்ப்போம். அங்க யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த அங்க ஒரு மாடிப்படி தெரியுது, அங்க போய் பார்ப்போம்.